அடியேன் அன்பு வணக்கம். கர்மா வந்து நாம் செய்கின்ற பாவ புண்ணியம் நிழல் மாதிரி தொடர்ந்து வருங்க. அதனால் நம்ம வந்து கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எளியாரை வந்து இகழக்கூடாது. அவங்களுக்கு வந்து நம்ம அந்த சொல்கிற சொல்லு வந்து அவங்க மனசை பாதிச்சதுன்னா அந்த பாவமே நமக்கு வந்து மறுபிறவிலும் தொடர்ந்து வரும். அதனால் வந்து யாரையும் சின்ன வார்த்தையால் கூட மனசை வந்து புண்படுத்தக்கூடாது. ஒரு நம்ம கர்மா வந்து நம்ம நிழல் மாதிரி எப்படி தொடர்ந்து வரோன்னா, அடியேன் வந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன். ஒரு மிதியடி தைக்கிற தைக்கிறவர், அவருக்கு வந்து இரண்டு மனைவிகள். முதல் மனைவிக்கு குழந்தை இல்லாததுனால இரண்டாவது மனைவியை வந்து திருமணம் செஞ்சார். அந்த அம்மா வந்து எல்லா வேலையுமே அந்த அம்மா தான் செய்யணும். அப்போது குடம் தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது அந்த அம்மா தான் தண்ணி எடுத்துகிட்டு வர போகும். அங்கே மாடுகள் எல்லாம் வருங்க ஒரே தண்ணி தாகத்துக்காக. அதனால் இந்த அம்மா வந்து இறக்க குணத்தில் அதுங்களுக்கெல்லாம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு வரும்போது அந்த அப்போல்லாம் பானை தானே, அந்த குடம் எல்லாம் உடஞ்சிடும். அப்போ இரண்டாவது மனைவி வந்து அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, இவளை வச்சுட்டு சமாளிக்க முடியாது, இவளுக்கு எத்தனை குடம் தான் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு. அதனால் அந்த அவருடைய கணவர் வந்து கோபம் தாங்க மாட்டாமல் அந்த மிதியடி தைக்கிற ஊசியில் வந்து முதல் மனைவி மேலே வீசி எறிகிறாங்க. வீசி எறியும்போது படாத இடத்துல பட்டு அந்த அம்மாவுக்கு உயிர் பிரிஞ்சிருது. அந்த அம்மா செஞ்ச புண்ணியம் மறுபிறவியில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு அரசன் வீட்டில் குழந்தையாக பிறகுறாங்க. நாலொரு மேனியுமாக வளர்ந்து, நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து பதினாறு வயசில் இன்னொரு ராஜாவுக்கு வந்து திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அந்த முற்பிறவியில் செஞ்ச அந்த புண்ணிய காரியம் அந்த யாருக்கு என்னாருக்கு வந்து மனைவியாக இருந்தாங்கன்றது எல்லாமே அந்த அம்மா ஞாபகத்தில் இருக்குது. அம்மா அவங்க கணவர்கிட்ட சொல்லும்போது, ராஜா ராஜா இது மாதிரின்னு சொல்லும்போது அது அவருக்கு ஒரே ஆச்சரியம், நம்ப முடியல. அப்புறமா வந்து முதல் கணவராக இருந்தார் இல்லையா போன பிரிவில், அவங்க வந்து பார்க்கும்போது வறுமை வாய்ப்பட்டு ஒரு தலையும் துணியும் ஒரு சீராக எதுவுமே இல்லை. அப்புறமா ஒரே ஆச்சரியப்பட்டு இரண்டாவது மணந்த அந்த ராஜா வந்து அவங்களுக்கு பொன் பொருள் எல்லாம் உதவி செய்கிறாங்க. இந்த இடத்துல தாங்க நான் மாட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றி வைப்பேன் அப்படின்னும் போது பார்த்துட்டு அந்த அம்மா செஞ்ச பொண்ணு இதுதான் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, உத்தமமான பொண்ணுன்னா அதுக்கு அந்த அம்மா செய்கிறாங்க, அவ்வளோக்கு இவ்வளோ, இவ்வளோக்கு இவ்வளோவோ, இந்த புண்ணியத்துக்கு எவ்வளோவோன்னு. அதனால் அந்த அரசன் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு அந்த இடத்துல குளம் வெட்டி நீர்நிலை வசதிகளெல்லாம் பெருக்கி ம மரத்துலலாம் வச்சு அந்த காயும் கனியும் இருக்குது, அந்த குருவிகள் பழம் எல்லாமே சாப்பிட்டு கிளிங்கள் எல்லாம் வந்து பசியாறுது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம செய்கிற பாவமாக இருந்தாலும் சரி புண்ணியமாக இருந்தாலும் சரி மறுபிறவி வரைக்கும் தொடரும் என்பதை சொல்லி அடியேன் வந்து இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.